கனமழையினுடைய ஆட்டமெல்லாம் இன்றோட முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிற தகவலை தான் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கும் சில மாவட்டத்தில் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு இரவு நள்ளிரவு வரைக்கும் தான் இந்த கனமழையானது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் தொடர்ந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் நாளை முதல் படிப்படியாக அந்த மழையினுடைய தீவிரம் குறையும். எந்தெந்த மாவட்டத்தில் இன்று நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு, வரக்கூடிய நாட்களில் எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவுகள் அதிகரிக்குமா இல்லை குறையுமா அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தொடர்ந்து துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் இன்று இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் ஒரு சில மாவட்டத்தில் கனமழை அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதுல வந்து முதற்கட்டமாக நம்ம சில மாவட்டங்களை பத்தி நம்ம பார்க்கலாம். அந்த தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல சில இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மழை குறையவே குறையாது. கனமழை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல, மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், அதுவும் மலை பகுதிகளில் கனமழையானது ரொம்ப தீவிரமா இருக்கும். மற்ற இடங்கள்ல மிதமானது முதல் கனமழை வந்து பதிவாகும். மேற்கு தொடர்ச்சியில இன்றைக்கு எல்லா இடங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாக வந்து பதிவாகிறோம். அதுக்கப்புறமா தென் மாவட்டத்துல வந்து விருதுநகருடைய மேற்கு பகுதி, மதுரை திண்டுக்கலுடைய மேற்கு பகுதி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதி, உதாரணமாக ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் போன்ற பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியும். அதுக்கப்புறமா நம்ம மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், திண்டுக்கலுடைய மேற்கு பகுதி எடுத்துக்கிட்டோம்னா கொடைக்கானல், பழனி, ஒட்டஞ்சத்திரம் போன்ற பகுதிகளில் அவ்வப்போது பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையானது பதிவாக ஆரம்பிக்கும். தென் மாவட்டத்தில் இந்த சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில இடங்களில் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக ஆங்காங்கே விட்டு விட்டு பதிவாக வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டத்தில் மழை பகுதியாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டத்தில் அநேக இடங்களில் கனமழை வந்து எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக உள் மாவட்டத்தில் மழை ஏதேனும் பதிவாகுமானா சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் வந்து பதிவாகிறோம். அதே சமயங்களில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த பகுதிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஏதேனும் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் பரவலாக சில இடங்களில் மிதமான மழை அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ங்க. ரொம்ப நாளாக மழை வருமானு எதிர்பார்த்து கடைசியில் மழை இல்லாமலே போனதுதான் மிச்சம். ஆனால் அதற்கு முன்பதாக இந்த ஆகஸ்ட் தொடக்கத்தில் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுங்கிறது சென்னையில் பரவலாக நமக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மழை வாய்ப்புகள் எல்லாம் குறைய ஆரம்பிச்சுது. இப்போ வரைக்கும் நமக்கு சென்னை பகுதிகளில் மழை எதுவும் இல்லாமல், மழை இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, அந்த வெயிலாவது கொஞ்சம் வராமல் இருக்கலாம். அந்த வெயிலும் இவ்வளோ வெயில் வந்துக்கிட்டு இருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
கண்டிப்பா அடுத்து வரக்கூடிய ஒரு 2 நாட்களுக்கு மட்டும் பகல் நேரங்கள்ல அந்த உணரக்கூடிய வெப்பநிலை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். வெயிலுடைய தாக்கம்லாம் அதிகரிக்கல. நமக்கு வந்து இயல்பான வெப்பநிலை அப்படிங்கிறது தான் பதிவாகிட்டு இருக்கு. அந்த உணரக்கூடிய வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் சற்று அதிகமாகவே நம்ம வந்து உணர முடிகிறது. இன்னும் ஒரு 2 நாட்களுக்கு நல்ல ஒரு வெயிலுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக அந்த வெப்பநிலைங்கிறது நமக்கு இயல்பாகவே இருக்கும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. மழை வாய்ப்புகள் ஏதாவது வருமானா கண்டிப்பாக இல்லை. கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டம். இதில் வந்து கள்ளக்குறிச்சி, கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் இந்த பகுதிகளில் ஏதாச்சும் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. மற்றபடி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஏதேனும் சில இடங்களில் லேசான சாரல் மழை அல்லது ஒரு மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் வானம் ஓரளவு மேகமூட்டம். அதில் வந்து திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் சில இடங்களில் மிதமான மழை கிடைக்கும். மற்ற பகுதிகளெல்லாம் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். கண்டிப்பாக அடுத்த சுற்று மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு அறிவிக்கிறோம். நீங்கள் மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் மாதங்களில் ஆகஸ்ட்டை விட அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும் நண்பர்களே.